ஒரு மனிதன் சிறப்பாக வாழணும் அப்படின்னா நம்ம உடம்புல ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கணும். அதற்கு உறுதுணையாக இருப்பது சிறுகுடல் பெருங்குடல். இரவு சாப்பாடு ஒரு ஏழு மணியிலிருந்து ஏழரை மணிக்குள்ள ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டே தலை முதல் கால் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் எப்படி சிறப்பாக இயங்கச் செய்வது. ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டு வருவது எல்லா வயதினருக்கும் ஏற்ற நலம் தரும் நாற்காலி yoga. ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டே தலை முதல் கால் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் எப்படி சிறப்பாக இயங்கச் செய்வது. அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது சிறுகுடல் பெருங்குடல் ஜீரண மண்டலம். இதுக்கு நம்ம பல வகையான பயிற்சிகள் கொடுத்துருக்கோம். நீங்கள் எந்த பயிற்சிகளை எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணாலும் அதில் ஒரு முழுமையான தீர்வு நிச்சயமாக கிடைக்கும். ஒரு மனிதன் சிறப்பாக வாழணும் அப்படின்னா நம்ம உடம்புல ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கணும். அதற்கு உறுதுணையாக இருப்பது சிறுகுடல் பெருங்குடல். இந்த சிறுகுடல் பெருங்குடலுக்கும் லங்ஸுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது, ஹார்ட்டுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. அது சீராக இயங்கினால்தான் நமக்கு அந்த நிலை நமக்கு சிறப்பாக இருக்கும். அப்போ இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த பயிற்சிகளை இடைவிடாமல் காலை மாலை இரு வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. முடிந்தால் மதியமும் சாப்பிடுவதற்கு முன்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக சிறுகுடல் பெருங்குடல் ஜீரண மண்டலத்தினுடைய இயக்கம் சிறப்பாக இருக்கும். அதேபோல் அடிக்கடி சொல்வது உணவில் ஒழுக்கம். சாத்வீகமான உணவு, கீரை வகைகள், பழ வகைகளை உணவில் அதிகமாக எடுத்துக்கோங்க. இரவு சாப்பாடு ஒரு ஏழு மணிலேருந்து ஏழரை மணிக்குள்ளே அரை வயிறு சாப்பாடு, கால் வயிறு வாட்டர், கால் வயிறு ஏர் செல்வதற்கு இடம் இருக்கணும். அந்த மாதிரி அமைத்து கொண்டு இரவு ஒன்பது மணி முதல் மணி முதல் காலை ஒரு மூன்று மணி வரை ஆழ்ந்த நித்திரை இருக்கணும். ஸோ இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா நிச்சயமாக சிறுகுடல் பெருங்குடல் இயக்கம் சீராக சிறப்பாக இருக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சிறுகுடல் பெருங்குடலில் இருக்கக்கூடிய அசுத்தங்களை சுத்தப்படுத்தக்கூடிய சுத்தப்படுத்தும் முதிரை. இந்த முதிரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு பத்து வினாடிகள். இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. எல்லா விரலும் சேர்த்து வச்சுக்கோங்க. கட்டை விரல்னால மோதிர விரலில் கீழே இருந்து முதல் பகுதியில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு சிறுகுடல் பெருங்குடல் அதில் இருக்கக்கூடிய எல்லா அசுத்தங்களும் இந்த முதிரையின் மூலமாக உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ நிறைய ஜீரண மண்டலம் பாதிக்கப்பட்டவங்க ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. மற்றவர்கள் இரண்டு நிமிஷம் ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாதங்கி முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு இரண்டு முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். சிறுகுடல் பெருங்குடல் முழுக்க நல்ல பிராணசக்தி பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நாற்காலியில் அமர்ந்தே ஒரு பச்சிமோத ஆசன நிலை எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். பொறுமையாக ரெண்டு காலை நீட்டிக்கோங்க. கைகளை மேலே உயர்த்தி மெதுவாக கீழே குனிங்க பாருங்கள். அங்கே normal breathing. One two three four five six seven eight nine ten. Relax பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை ரெண்டு கால்களை நீட்டிக்கோங்க. கைகளை மேலே உயர்த்திட்டு மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே முடிஞ்ச அளவு மெதுவாக கிளப்புனீங்க. One two three four five six seven eight nine ten. Relax பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கையும் இந்த மாதிரி வயிற்று பக்கம் வச்சுக்கோங்க. ரெண்டு நாஸ்ட்லையும் மூச்சை உள்ளழுங்க. ஒன் டூ த்ரீ மூச்சு அடைக்கோங்க. ஒன் டூ த்ரீ லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சை வெளியே விடுங்க. One two three four five six அங்கே மூச்சு அடைக்கோங்க. One two three relax. மீண்டும் ஒரு முறை கை வயிற்று பக்கம் வச்சுக்கோங்க. முதல்ல மூச்சை உள்ளழுங்க. ஒன் டூ த்ரீ மூச்சு அடைக்கோங்க. ஒன் டூ த்ரீ லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சை வெளியே விடுங்க. One two three four five six அங்கே மூச்சு அடைக்கோங்க. One two three relax. மீண்டும் ஒரு முறை வயிற்று பக்கம் கை வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளழுங்க. ஒன் டூ த்ரீ மூச்சு அடைக்கோங்க. ஒன் டூ த்ரீ லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சு வெளியே விடுங்க. One two three four five six மூச்சு அடைக்கோங்க. One two three relax. இப்போ ரெண்டு கை சின்முத்திரை, கண்ணை மூடிக்கோங்க. உங்களது ஆழ்மனதை தலை வலி தசைகள் அதில் அப்படியே டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. தோள்பட்டை வெளித்தசைகள் மனசினால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகை இடதுகை வெளித்தசைகள் மனசினால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள்.
ஹிருதயத்தின் வெளித்தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. வயிற்று வலித்தசைகள் மனசுனால டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலது கால் இடது கால் வலித்தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. இப்போ ரெண்டு நாசு வழியை மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க மூன்று முறை. இப்போ உங்கள் மனது அப்படியே மணிபூரக மையம், வயிற்று உள் பகுதி, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள்பகுதி முழுக்க கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராண ஆற்றல் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். சிறுகுடல் பெருங்குடல் முழுக்க நல்ல பிராணசக்தி பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். இரண்டு நிமிடங்கள் அந்த இடத்துல கூர்ந்து தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மீண்டும் சுத்தப்படுத்தும் முத்திரை. மோதிர விரல்ல பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மீதி விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாதங்கி முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. ரெண்டு நாசி வழியை மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இப்போ உங்கள் உணர்வு அப்படி வயிற்று உள்பகுதி, சிறுகுடல் பெருங்குடல் அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ஜீரண மண்டலம் இந்த முதிரையின் மூலமாக மிகச் சிறப்பாக இயங்குகின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. சிறுகுடல் முழுக்க பெருங்குடல் முழுக்க நல்ல பிராண ஆற்றலை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கை வயிற்று பக்கத்தில் வச்சுக்கோங்க. முதல்ல ரெண்டு நாசுலையும் மூச்சை உள்ளழுங்க. மூணு எழுந்துட்டையும் ஒன் டூ த்ரீ மூச்சு அடைக்கோங்க. ஒன் டூ த்ரீ லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சை வெளியே விடுங்க. One two three four five six மூச்சு அடைக்கோங்க. One two three relax. மீண்டும் ஒரு முறை கை வயிற்று பக்கம் வச்சுக்கோங்க. மூச்சை உள்ளழுங்க. ஒன் டூ த்ரீ மூச்சு அடைக்கோங்க. ஒன் டூ த்ரீ லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சை வெளியே விடுங்க. One two three four five six மூச்சு அடைக்கோங்க. One two three relax.
ரெண்டு கை சின்முத்திரை, ரெண்டு நாஸ்ட்ரிலையும் மூச்சை உள்ளழுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இந்த மூச்சு உள்ளே இழுக்கும்போது அடிவேர் லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அடிவேர் லேசாக உள்ளே போயிடணும். மீண்டும் ஒரு முறை மூச்சை உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ உங்கள் உணர்வு அப்படி மணிபூரக மையம், வயிற்று உள் பகுதி, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். அதற்கு நேராக பின்புறம் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு, அந்த ரெண்டு இடத்துலையும் உங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நல்ல பிராண ஆற்றல் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். இரண்டு நிமிடம் அந்த இடத்துல அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கையும் முட்டியில் வச்சுக்கோங்க. ரெண்டு நாஸ்ட்ரிலையும் மூச்சு உள்ளழுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. அந்த மூச்சு வெளியே விடும்போது உங்கள் உணர்வு வயிற்று உள் பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். சிறுகுடல் பெருங்குடல் நன்றாக சக்தி பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். அந்த மூச்சு உள்ளே வருது, மூச்சு வெளியே வருது. ஒரு நிமிடம் அப்படியே அதில் வாட்ச் பண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சிகளை அழகாக தினமுமே ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை வேப்ப இலை கொழுந்து கொஞ்சம் காலையில் பல் விளக்கிட்டு சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பூசணிக்காய் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை உணவில் எடுக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். சுரைக்காய் அதுவும் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை உணவில் எடுக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. ஜீரண மண்டலம் மிகச் சிறப்பாக இயங்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.